நம்ம ரத்தனகுமார் வந்து பார்த்திங்கன்னா தினேஷ் மூலியமாக தான் நமக்கு அறிமுகமான அப்படி. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை வர வேண்டிய மீட்டிங்க்கு சனிக்கிழமையே வந்துட்டு அப்படி. அப்போ அவரை சுற்றி பல பேர்கள் இருந்தாங்க, எல்லாமே பண்ணாங்க. அப்போ நான் ஒரு வார்த்தை சொன்னேன், ரோகிணி நட்சத்திரம் அச்சய தேதியில், அது சித்திரை மாதம் வளர்பிறை அச்சய தேதியில் பிறந்திருக்கீங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு பிரகாசமாக வருவீங்க அப்படின்னு சொல்லி 20 நாளில் உச்சத்துக்கு வந்த ஒரு மனிதனுங்க.
அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கங்கள். எனக்கு இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த அண்ணன் பூபதிராஜன் அவர்களுக்கும் இந்த குரு ஆராய்ச்சியாளர்கள் ஜோதிட சங்கத்தின் அதன் மூலமாக நம்மளை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் பூபதிராஜன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு நாம் என்ன பேச போகிறோம்னா பரிகாரம் தான். ஐயா வந்து அனுபவ ஜோதிட பரிகாரம் தான். அதாவது நம்ம வெற்றி கண்ட பரிகாரம் தான் எதுவுமே. காரணம் என்னென்னா, வெடிச்சாதான் வெடிகுண்டு, பழிச்சாதான் பரிகாரம். ஐயா சொன்னாங்க காலையில், சீதா ஐயா சொன்னாங்க, உண்மை. டாக்டர்கிட்ட போய் உனக்கு ஜுரம் அடிக்குதுன்னு நாம் சொல்கிறோம்னு வச்சுங்க, ஆமாப்பா உனக்கும் ஜுரம் அடிக்குது போயிட்டு வாப்பான்னா அதில் ஏதாவது சொல்யூஷன் உண்டா? டாக்டர் எழுதுவார், மருந்து எழுதி கொடுப்பார், அந்த மருந்தை நம்ம சாப்பிடணும். அப்போ ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் உரிய முறையில் செய்யும் பொழுதுதான் ஒரு பரிகாரம் பலிக்கும். காரணம், நாம் ஜாதக ரீதியாக கிரகங்கள் நல்லா இருந்தால் கிரகங்கள் நம்மளை இயக்கும். கிரகங்கள் சரியா இல்லைன்னா நாம் கிரகத்தை இயக்கணும். ஒன்று, ஆல்ரெடி ஆக்டிவேட் ஆகியிருந்தா நல்லாவே இருக்கும். ஆக்டிவேட் இல்லாத விஷயத்த நாம் ஆக்டிவேட் பண்ணணும். இயற்கையாகவே சில விஷயங்கள் நடக்கும். இப்போ காலையில் நாம் வந்து மத்தியானம் வந்தாச்சு, ஏன் நாம் இப்போ பேச போகிறோம்?
இந்த ஹோரை புதன் ஹோரை, சரிங்களா? அப்ப ஒவ்வொரு மனிதனும் இந்த நேரத்தில் தான் பேசணுங்கிறது கிரகங்களும் அதோட நாட்களும் தீர்மானம் பண்ணுது. அப்ப இப்ப புதன் ஹோரையா, இயற்கையாகவே ஜோதிடர்னா புதன்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நான் ரோகிணி நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரத்தோட கர்ம பதிவு புதனோட கர்ம பதிவு, சரிங்களா? அப்ப இப்பதான் நான் பேசணும்னு நினைக்கிறேன். சரி, புதனோட கர்ம பதிவு இன்னைக்கு இருக்கனால தான் எனக்கு முன்னாடி மாப்பிள்ளை பிரகாஷ் பேசினார், பச்சை சட்டை போட்டு வந்தார். காலையில் அவர் போட்டிருந்த சட்டை ஆரஞ்சு சட்டை, சரிங்களா? அதே போல இங்க நிறைய சால்வைகள் இருக்கு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல இருக்கு. நீங்க என்ன பாருங்க, அவங்க ஜாதகத்தில் கிரக வலிமையை பொறுத்தா அவங்களுக்கு சால்வை அமையும். எனக்கு பிங்க் கலர் சால்வை போட்டாங்க. பிங்க் கலர் சுக்கரனை குறிக்கக்கூடிய, நான் தை துளை கரணம், எனக்கு சுக்கிரன் ஆட்சி, அதனால பிங்க் கலர். அப்ப எல்லாமே கிரகங்கள் நம்மளை வழி நடத்துது. அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணணும், எப்படி வழி நடத்தணும்னு தெரிஞ்சுக்கிட்டா நீங்க வெற்றியாளர்கள், சரிங்களா? அப்ப எதை பத்தியுமே கவலைப்பட வேண்டாம். எல்லா கிரக சேர்க்கைகளும் நல்ல கிரக சேர்க்கைன்னு நான் சொல்றேன். ஏன் அப்படின்னா அதுக்கு வழி இல்லைன்னா தான் பயப்பட போறோம். நம்ம தான் வழி கொடுக்குற ஆளாச்சே. இப்ப மாப்பிள்ளை என்ன சொன்னாரு, செவ்வாய் சனி சேர்ந்துருந்தா பாண்டி முனீஸ்வரர் கோயிலுக்கு போகணும்னு சொல்றாரு. ரைட்டு. கிளைண்ட் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, சார் மதுரை வரைக்கும் போகிறதுக்கு எனக்கு குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடம், என்னால் வருமானம் இல்லை, ஏதாவது சொல்லுங்க. ஒன்றும் பயப்படாதீங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய கசாப்பு வெட்டுற கடை இருக்கு இல்லையா, அந்த கடைக்கிட்ட போய் 10 நிமிஷம் நின்றுட்டு வாங்க, செவ்வாய் சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்க போட போகுது. சரி, வேற ஏதாவது சொல்லாமா, எனக்கு வந்து அதை பார்த்தாலே அலர்ஜி, வாமிட் வரும், நான் வந்து சைவம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, செவ்வாய் சனி ரெண்டுமே யுத்த கிரகம். யுத்தம்னு என்ன, துப்பாக்கியால் சுடுறது, பீச்சில் பலூன் சுடுறதை போய் சுடுங்க, செவ்வாய் சனியால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் சரியாப்பட போகுது. சரி, உங்க ஜாதகத்தில் குரு சந்திரன் நல்லாவே இருக்கார், ஆனால் அதை இயக்கணும். எப்படி இயக்கலாம்? சிம்பிளான பரிகாரம். குருச்சந்திரன் வழிபாட்டுக்கு திருச்செந்தூர் தான் போகணும். அடுத்ததான் மக்கள் சொல்லுவாங்களே, திருச்செந்தூர் போகணும், ட்ரெயினில் போகணும், வருமானம் வேணும், பணம் வேணும். ஈஸி. மஞ்சள் கலர் வாட்டர் பாட்டில் ஒரு வியாழக்கிழமையில வாங்க, சந்திர கோரையில் தண்ணியை ஊற்றுங்க, அதை டெய்லியும் குடிங்க. இதுதான் குருச்சந்திரனுக்கான பரிகாரம். வேலை முடிஞ்சு போச்சு. நான் பார்த்த ஒரு கிளைண்ட் ஜாதகத்தில் ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து 7th படிக்கிற பொண்ணு, நல்ல காம்படிஷனில் நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடியது, நல்லா டான்ஸ் ஆடக்கூடிய பொண்ணு. ஆனால் அவங்க நினைக்கிற மாதிரி அந்த பொண்ணு வந்து ஃபர்ஸ்ட் அந்த முதல் இடத்தை பிடிக்க முடியல. என்னன்னு பார்த்தா அந்த ஜாதகத்தில் வந்து புதனோட சனி சேர்க்கை ஏற்பட்டிருக்கு. புதன்னா நாட்டியம் நடனம், சனினா தடை. ஏன் இந்த பொண்ணால் ஃபர்ஸ்ட் வர முடியல அப்படிங்கும்போது 2 பரிகாரம் சொன்னேன். ஒன்று கோவில் பரிகாரம், ஒன்று தாந்திரிகம் மற்றும் வாழ்வியல் பரிகாரம்னு வச்சுக்குவோம். புதன் சனி அப்படின்னா சனி அப்படின்னா காலா, புதன்னா பெருமாளா? கோவிலில் போய் உங்கள் பொண்ணுக்கு ஒரு புதன்கிழமையில சடாரியை தலையில் வைங்கன்னு சொன்னேன். ஏன் அப்படின்னா சடாரி மேலே பெருமாளோட பாதம் இருக்கும். அப்போ புதன் சனிக்கான பரிகாரம் கோவில் பரிகாரம் கொடுத்தாச்சு. சரி, வாழ்வியல் பரிகாரம் என்ன கொடுத்துருப்பேன் அப்படின்னா ஒன்றும் இல்லை, எலிமெண்ட்ரி ஸ்கூலுக்கு போயிட்டு நடராஜ் பென்சில் வாங்கி தானமாக கொடுங்கன்னு சொன்னேன். ஏன் நடராஜ் பென்சில் வாங்கி கொடுக்க சொன்னேன்னா, நடராஜர் அதில் இருக்காரு, எப்பவுமே நிற்காம ஆடக்கூடியவர். ஸோ நிற்காம ஆடக்கூடியவர் நாம கொடுத்தா நாம நிற்காம ஆடி ஜெயிச்சிடலாம். அந்த பொண்ணு காம்படிஷன்ல ஜெயிச்சிருச்சு. சரிங்களா? அப்ப நாம சொல்லக்கூடிய பரிகாரம் நல்லதா கெட்டதான்னு ஆராய்ச்சி பண்ண கஸ்டமர் நினைக்கக்கூடாது. காரணம், ஒரு பரிகாரத்தை நாம சொல்லும் போது அதை 1000 முறை அதில் கிரகக்காரகத்துவத்தை இணைச்சு தான் நம்ம பரிகாரம் சொல்கிறோம். சரிங்களா? இன்னொன்று, ஒருத்தருக்கு ரொம்ப நாளாக ஒரு கோர்ட்டு கேஸ் ப்ராப்ளம் சால்வ் ஆகாமல் இருந்துச்சு. சரிங்களா? அவருக்கு என்ன சொன்ன அப்படின்னா, நேராக போங்க. அதாவது இந்த பரிகாரம் வந்து எளிமையாக இருக்கோ என்ன காம்பினேஷன்லங்கிறது அது ஜாதகம் வச்சு நம்ம சொன்னோம். அன்னாசி பழ ஜூஸை வாங்கி ஒரு மரம், குறிப்பிட்ட மரம் சொல்லி ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அந்த மரத்துக்கு கீழே அந்த குழியை நோண்டி இந்த அன்னாசி பழ ஜூஸை ஊற்றி மூடிட்டு வந்துருங்கன்னு சொன்னேன். அவருக்கு 6 மாதத்தில் கிட்டத்தட்ட 12 வருஷம் நடந்துட்டு இருந்த கேஸு 6 மாசத்துல அவருக்கு தீர்ப்பாயிடுச்சு. ஏன் அப்படின்னா அவருக்கு அந்த கிரகம் நில தத்துவ வீட்டில் இருந்துச்சு. அப்ப நிலம் சம்பந்தமான விஷயத்துல இதை பண்ணும் போது அவருக்கு அது ஜெயிச்ச கொடுத்தது. அதே போல மனநிலை ஒரு மனுஷனுக்கு ரொம்ப நல்லா இருக்கணும், அப்பதான் பரிகாரம் பலிக்கும். ஒரு ஜாதகத்துல புதனோட சனி சேர்ந்திருந்தாலும் புத்தியில பேதலிப்பு ஏற்படும். சந்திரன் ஜாதகத்துல கெட்டு போயிருந்தாலும் பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஸோ 27 நட்சத்திரத்துக்கும் உணவுப் பொருட்கள் இருக்கு. நீங்க எந்த நட்சத்திரம் எப்படி நீங்க பயன்படுத்தினாலும் உங்களுக்கு ஆகாத நட்சத்திரத்தை நீங்க உணவுகளை தானமாக கொடுக்கலாம். உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம் சரியில்லையா, முந்திரி பருப்பை தானமாக கொடுங்க. பரணி நட்சத்திரம் சரியில்லையா, நெல்லிக்காய் வாங்கி தானமாக கொடுங்க. கார்த்திகை நட்சத்திரம் சரியில்லையா, உங்களுக்கு வந்து பேரிச்சம்பழத்தை தானமாக கொடுங்க. ரோகி நட்சத்திரம் சரியில்லையா, நீங்கள் பால்கோவா தானமாக கொடுங்க. மிருகசிரிஷ நட்சத்திரம் சரியா இல்லையா, தேங்காய் தானமாக கொடுங்க. தேங்காய் சாதம் தானமாக கொடுங்க. அப்போ 27 நட்சத்திரங்களுக்கும் உணவுப் பொருள் இருக்குது. எது உங்களுக்கு 5வது நட்சத்திரமாவோ 7வது நட்சத்திரமாவோ வருதோ அந்த நட்சத்திர உணவுப் பொருட்களை இங்கே கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்க போகுது இருக்காது. அதே போல் ஜாதகத்தில் 22வது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம்னு சொல்கிறோம். உங்களுக்கு வைநாசிக நட்சத்திர பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னா உங்கள் நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரம் வைநாசிகம், வைநாசிக நட்சத்திரத்துக்கு 13வது நட்சத்திரத்துக்குள்ள தெய்வத்தை நீங்கள் போய் விளக்கு போட்டு வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வைநாசிகம் பாதிக்காது. இதை அனுபவமாக செஞ்ச உண்மை. உங்கள் ஜாதகத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த காம்பினேஷன் எடுத்து வழிபாடு பண்ண தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். மனிதனுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது என்ன? கடன். அப்போ கடன்கிறது ஜாதகத்தில் எந்த பாவம்? ஆறாம் பாவம். ஆறாம் பாவங்கிறது ருணம், ரோகம், சத்ரு, அதாவது வியாதி, வம்பு, வழக்கு. ஆறாம் இடத்தை சொல்கிறோம். ஆறாம் இடம் தான் உத்தியோகத்தை குறிக்கக்கூடியது. ஜாதகத்தில் உங்கள் ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் என்ன பிரச்சனை வரும்? கடன் தேடி வரும். லோன் வாங்கிக்க சார், கிரெடிட் கார்டு வாங்கிங்க அப்படின்னு சொல்லுவான். இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம்? ஆறாம் இடம்ங்கிறது நோய், லக்னம்ங்கிறது நாம. அப்போ ஏதாவது ஒரு ஜிஹெச்சுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து சீசர், கத்திரிக்கோல், வந்து பார்த்தீங்கன்னா டிஞ்சர், பஞ்சு இதெல்லாம் இருக்கும். இதை வாங்கி நீங்கள் தானமாக கொடுத்துட்டீங்கன்னா ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகிடும். அடுத்து ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் இருந்தால், ரெண்டாம் இடம்ங்கிறது நான் வாயு. அப்போ யாருக்காவது டூத் பேஸ்ட் தானமாக வாங்கி கொடுக்கறது, பல்பொடி வாங்கி தானமாக கொடுக்கறது, இந்த மாதிரி பாத யாத்திரை போகிறவங்களுக்கு இந்த உபகரணங்கள் வாயில் போட்டு யூஸ் பண்ண முடியும், மவுத் வாஷ் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் நீங்கள் செய்யும்பொழுது உங்களுக்கு கடன்களால் ஏற்படக்கூடிய விஷயங்கள். ஏன்னா கடன்கிறது கர்மா, கர்மாங்கிறது தர்மம் பண்ணால் மட்டும்தான் போகும். இது யாருக்கு இது முடியலையோ அதுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஆறாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்க யாருக்காவது நீங்கள் செல்ஃபோன் வாங்கி கொடுக்கலாம். எனக்கு வசதி இல்லை அப்படின்னா ஃபோனோட பேக் கேஸ் வாங்கி கொடுங்க. அதுவும் முடியல கொஞ்சம் எக்கனாமிக்காக வாங்கி கொடுக்கலாம். யாருக்காவது ஒரு ஹெட்ஃபோன் வாங்கி தானமாக கொடுங்க. ஏன்னா மூன்றாம் இடம்ங்கிறது கம்யூனிகேஷன். அப்போ யாருக்காவது ஒரு தானமாக கொடுக்கும்போது அது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆறாம் அதிபதி நாலாம் இடத்தில் இருந்தால் நெஞ்சு சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறது, வீசிங் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு இந்த இன்ஹேலர் வாங்கி நீங்கள் தானமாக கொடுக்குறது உங்களுக்கு மிகப்பெரிய கர்மாவை கழிக்கும். அதே போல் ஆறாம் அதிபதி அஞ்சாம் இடத்தில் இருந்ததா சொல்லிட்டேன். ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருந்தால் வயிறு சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்களுக்கு உதவி செய்கிறது. அதே போல் எப்போவுமே நீங்கள் பாக்கெட்டில் ஒரு அனாசின் மாத்திரையோ இல்லை மெடிக்கல் ப்ரிஸ்கிரிப்ஷனோ பாக்கெட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் பண்ணாது, உங்களுக்கு கடனை அடைக்கிறதுக்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் ஆறாம் அதிபதி ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல இருந்தால், ஏழாம் இடம்ங்கிறது உடம்புல சிறுநீரகத்தை குறிக்கக்கூடியது. சுகர் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யும் போது உங்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும்போது உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அதே போல் ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருந்தால் ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட் உள்ளவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது. அதே போல் ஒருத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடங்கிறது ஆம்புலன்ஸ் டிரைவர். ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு ஏன்னா எட்டாம் இடம் தான் விபத்து. அப்போ எட்டாம் இடத்தை நீங்கள் அந்த சரி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு உணவு வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் ஈஸி. ஒன்பதாம் இடம்ங்கிறது கோவில். கோவிலில் ஒரு நாள் உழவார பணி செய்யுங்க. ஒரு விளக்கமாறு எடுத்து கூட்டுங்க, தண்ணியை தெளித்து விட்ருவாங்க. கோவிலில் வந்து இருக்கக்கூடிய துணிகளை வாஷ் பண்ணி கொடுங்க. இது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே போல் ஆறாம் அதிபதி ஜாதகத்தில் பத்தாம் இடத்தில் இருந்தால், ஆறு கூடவன் பத்தில் இருந்தால் அது கர்மஸ்தானம். கர்மம்ங்கிறது ஒரு மனிதன் இறப்புக்கு நீங்கள் போய் ஒரு மாலை போட்டு அவங்க காலை தொட்டு கும்பிட்டு வந்துட்டீங்கன்னா ஆறு கூடியன் பத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் பரிவரமாக நீங்கி அவங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். 6ஆம் அதிபதி 11ல இருந்தால் எதிரியை வெல்லக்கூடிய அமைப்பு இருந்தாலும் அந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும்னா 11ஆம் இடம்ங்கிறது உடம்புல பார்த்தீங்கன்னா கால் பகுதியை குறிக்கக்கூடியது. அப்போ கால் அப்படிங்கிறது சாக்ஸ். ஸ்கூல் குழந்தைங்களுக்கு நீங்கள் சாக்ஸ் வாங்கி தானமாக கொடுக்கலாம். அதே போல் 6 கூடையன் 12ல இருந்தா என்ன அப்படின்னா 12ஆம் இடம்ங்கிறது செருப்பை குறிக்கக்கூடியது. அனாதை குழந்தைங்களுக்கு, ஆசிரமத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு, வயதானவர்களுக்கு நீங்கள் செருப்பு வாங்கி கொடுக்கலாம். இல்லைங்க ஒரு நல்ல விஷயமா பண்ணணும்னா 6ஆம் அதிபதி ஜாதகத்தில் 12ஆம் இடத்தில் இருந்தால் கல்யாண தம்பதிகளுக்கு, கல்யாணம் ஆகி சீர்வரிசை கொடுக்குறவங்களுக்கு பெட்டு, இல்லைன்னா உங்களால் முடிஞ்சால் கட்டில் வாங்குறதுக்கு உதவி செய்யலாம். இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு பெட்டு, அதுவும் எனக்கு முடியாதுன்னா ஒரு போர் வாங்கி தானமாக கொடுக்கலாம். ஸோ கிரகங்கள் எங்கே இருந்தாலும் அதுக்கான பரிகாரங்களை நாம் செஞ்சால் நல்லதே நடக்கும். அதே போல் கேது தான் இருக்கக்கூடிய அமைப்பில் தடைகளை கொடுக்கக்கூடியது. அப்போ எல்லா பாவத்திலையும் எங்கேயாவது கேது ஒரு இடத்துல இருக்க தான் போறார் 12 கட்டத்தில். அப்போ லக்னத்தில் கேது இருந்தால் என்ன செய்யும்? இனம் புரியாத குழப்பம். அதாவது 1000 பேர் சொன்னாலும் தான் முடிவு தான், அதே சமயத்தில் அந்த முடிவில் ஒரு குழப்பமான நிலை இருக்கும். அப்போ எப்பவுமே லக்னத்தில் கேது இருப்பவங்க செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரம்னு சொல்லக்கூடிய 9 to 10:30 நேரத்தை பயன்படுத்தி தேங்காயை வலது பக்கம் 3 சுற்றி இடது பக்கம் 3 சுற்றி சுற்றி பிள்ளையாருக்கு உடைக்க மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? அதே போல் 2ஆம் இடத்தில் கேது இருக்க, 2ஆம் இடம் அதே வீட்டில் நம்ம பண்ணணும் அப்படின்னா நம்மளோட வீட்டோட வாயில் படி அப்படிங்கிறது முதல் பாவம். ஸோ வாசல் நிலைப்படியில் தேங்காய் உடைக்கலாம். அதே போல் 2ஆம் இடத்தில் கேது இருக்குது அப்படின்னா 2ஆம் இடம்ங்கிறது வீட்டில் வந்து சமையல் செய்யக்கூடிய கிச்சனை குறிக்கக்கூடியது. அப்போ கிச்சன் மேடையில் தேங்காய் உடைக்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த தேங்காயை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, யாருக்கா தானமாக கொடுத்தலாம், இல்லை தூக்கி போட்டுடலாம். 3ஆம் இடத்தில் கேது இருக்க நீங்கள் வரவேற்பு அறையில் தேங்காய் உடைக்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போல் 4ஆம் இடத்தில் கேது இருக்க, 4ஆம் இடம்ங்கிறது என்னது? கட்டில். கட்டில் இருக்கக்கூடிய இடத்துல தேங்காய் உடைக்கிறது மிகப்பெரிய பரிகாரமாக அமையும். 5ஆம் இடத்தில் இருந்தால் வீட்டில் பொழுதுபோக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடம். இன்னைக்கு பொழுதுபோக்கக்கூடிய இடமா வீட்டில் இருக்கிறது என்ன? டிவி. டிவி மேலே போய் தேங்காய் உடைக்கக்கூடாது. டிவி கிட்ட தேங்காய் உடைச்சு அந்த தேங்காயை தானமாக கொடுக்கலாம், இல்லை தூக்கி போட்டுடலாம். 6ஆம் இடத்தில் இருந்தால் உங்கள் வீட்டில் ஆயுதங்கள் வச்சிருக்கக்கூடிய இடம், அருவா, சுத்தி, கோடாரி, மம்மட்டி இந்த மாதிரி வச்சிருக்கக்கூடிய இடத்துல தேங்காய் உடைக்கிறது சிறப்பான பலன்கள் கொடுக்கும். 7ஆம் இடத்தில் இருந்தால் பெட்ரூமில் தேங்காய் உடைக்கிறது மிகப்பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். அதே போல் 8ஆம் இடத்தில் தேங்காய், 8ஆம் இடத்தில் உங்களுக்கு வந்து கேது பகவான் இருந்தால் 8ஆம் இடம்ங்கிறது வீட்டில் கழிவறையை குறிக்கக்கூடியது. கழிவறையில் தேங்காய் உடைச்சி அந்த தேங்காயை தூக்கி போட்டுருங்க, யாருக்கும் அதை கொடுக்க வேண்டாம். 9ஆம் இடத்தில் கேது இருக்க அவங்க பூஜை அறையில் தேங்காய் உடைக்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். 10ஆம் இடத்தில் இருந்தால் தொழில் செய்யக்கூடிய இடம், தொழில் சார்ந்து பேசக்கூடிய இடத்தம், வீட்டில் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமாக பேசக்கூடிய இடத்துல தேங்காய் உடைக்கிறது ரொம்ப சிறப்பு. 11ஆம் இடத்தில் இருந்தால் பீரோ கிட்ட தேங்காய் உடைக்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். 12ஆம் இடத்தில் இருந்தால் கொல்லைப்புறத்தில் தேங்காய் உடைப்பது சிறப்பான பலன்களை கொடுக்கும். எங்கள் வீட்டில் கொல்லைப்புறமே இல்லை, நாங்கள் காம்ப்ளெக்ஸில் இருக்கோம், அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம்னா தலைக்கு பின்னாடி இப்படி தேங்காய் தூக்கி அடிக்கிறது, இது உங்களுக்கு 12ல் இருக்கக்கூடிய கேதுவை சரி செய்யக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் கோவில் பரிகாரம். சரிங்களா?
கேதுவுக்கு சிறப்பான வாழ்வியல் பரிகாரம், ரோட்டோரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு புரோட்டா வாங்கி தானமாக கொடுங்க. கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பரிபூர்ணமாக நீங்கிடும். ஏன்னா கேது சுற்றி சுற்றி இருக்கும். சரி, இதை விட என்ன பரிகாரம் செய்யலாம்? கேதுவுக்கு சிறப்பான பரிகாரம், இரவில் ரோட்டில் தூங்குறாங்க, அவங்களுக்கு கொசு வத்தி வாங்கி தானமாக கொடுங்க. ஏன்னா அவங்க ஆல் அவுட் வாங்கி கொடுத்தா கரண்ட்டில் போய் சொருவ முடியாது. கொசுவத்தி எப்படி இருக்கும்? சுருள் போன்ற அமைப்பு உடையது. கேதுவுக்கு சிறப்பான பலன்களை இந்த கொசுவத்தி சுருள் மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். ராகுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்கணும் அப்படின்னா ராகுனாலே பிரம்மாண்டமா. அப்போ யாருக்காவது திருமணம் ஆகக்கூடிய தம்பதிகளுக்கு ஸ்ப்ரிங் பெட்டு வாங்கி தானமாக கொடுத்துருங்க. ஏன்னா ஸ்ப்ரிங்குங்கிறது ராகு, ராகுவால் ஏற்படக்கூடிய, சார் என் ஏற்கனவே திருமணம் நடக்கிறதுக்கே பணம் செலவு இருக்குது, எப்படி என்னால் வாங்க முடியும்? ப்ரெஸ்ஸிங் டைப் பெண்ணு வாங்கி கொடுங்க, அதில் ஸ்ப்ரிங் இருக்கா? ஸோ நாம் கிரகத்தை எப்படி இயக்குறோமோ அந்த அளவுக்கு கிரகம் நம்மளை இயக்க வைக்கும். சரிங்களா? அப்புறம் எனக்கு இடமே விற்கல வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, இந்த இடம் விற்கிறதுல ஏதாவது தொந்தரவுகளை ஏற்படுத்து அப்படின்னா நீங்கள் அதுக்கு ரொம்ப செலவு பண்ண 10 ரூபா செலவு பண்ணால் போதும். ஆனால் அதை 6 வாரம் செய்யணும். ஈசானிய மூலையில் போய் அந்த இடம் விற்கக்கூடிய இடத்துலையோ இல்லை வீடு விற்கக்கூடிய இடத்துலையோ டிப்பு பென்சில் இருக்கு இல்லையா, டிப்பு பென்சிலை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணால் அப்படி மேலே அழுத்துனீங்கன்னா ஓப்பன் ஆகும். உடச்சி போடுங்க, 5 முறை உடச்சி போடுங்க. இதே மாதிரி 6 வாரம் செய்யுங்க. உங்கள் இடம் விற்கலைன்னா நிச்சயமாக 6 வாரம் கழிச்சு விற்றுரும். அதுக்கான அமைப்பை ஏற்படுத்தணும். இது வெற்றி கண்ட பரிகாரம், நிறைய கிளைண்ட்டு கொடுத்து சக்ஸஸ் பண்ண பரிகாரம். அதே போல் செவ்வாய் தோஷத்துக்கு ஐயா சொன்னார் பரிகாரம், கோவில் பரிகாரங்கள் சிறப்பு. ஏன்னா நானும் கோவில் பரிகாரம்லாம் சொல்லுவேன். மக்கள் எப்போவுமே பழனிக்கு போகணுமா, வைத்தீஸ்வரன் கோவில் போகணுமா, இங்கேருந்து அவ்வளோ தூரம் போகணுமா, எல்லாம் செய்வாங்க. கோவிலுக்கும் போங்க, எவ்ரிடே பேட்டரி வாங்கி யாருக்காவது தானமாக கொடுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்களாம் என்ன கேளுங்க. அதே போல் பான்ஸ் பவுடர் யூஸ் பண்ணுங்க. சந்திரனை முழுமையாக பலப்படுத்தக்கூடிய அமைப்பு பான்ஸ் பவுடர். நீங்கள் பயன்படுத்தி பாருங்க, சூப்பராக இருக்கும். சாரி, பான்ஸ் பவுடர் சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணக்கூடியது. கோகுல் சாண்டில் யூஸ் பண்ணி பாருங்க. கோகுல் சாண்டில் யார் இருப்பா? கிருஷ்ணர் இருப்பார். கிருஷ்ணரே ரோகி நட்சத்திரம். சரிங்களா? சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்துல தான், சுக்கிரன் வீட்டில் தான் சந்திரன் உச்சமடைகிறாரு. ஸோ நீங்கள் வாழ்க்கையில், ஏன்னா காலபுருஷனுக்கு அது 2. யாரெல்லாம் கோகுல் சாண்டில் பவுடர் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பொருளாதாரத்தில் தடை இருக்காதுங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். மிகப்பெரிய அளவில் அது சக்ஸஸான பரிகாரம், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய பரிகாரம். அதே போல் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு இடத்துல இப்போ வந்து ப்ரமோஷன் எதிர்பார்க்கணும், இந்த பிளேஸ்மெண்ட்டில் நான் போய் உட்காரணும்னா, இப்போ அண்ணன் வந்து குரு ஆராய்ச்சியாளர் ஜோதிடர் சங்கம் வச்சுருக்காங்க. சரிங்களா? அப்போ இங்கே நிறைய ஜோதிடர்கள், நிறைய பொதுமக்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் உட்காரத்துக்கு இருக்கை வாங்கி கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் ஒரு இடத்துல போய் பிளேஸ்மெண்ட்டில் உட்காரணும் இருக்கணும்னா நீங்கள் ஸ்கூலுக்கோ இந்த மாதிரி ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கத்துக்கோ அந்த மாதிரி நீங்கள் சேர் வாங்கி தானமாக கொடுங்க. நிச்சயமாக நீங்கள் ஒரு இடத்துல போய் கரெக்டாக உட்காந்துருவீங்க. உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் சம்மந்தமான இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பரிபூர்ணமாக நீங்கிடும். சரிங்களா? அதே போல் ஜாதகத்தில் ரொம்ப மோசமான காம்பினேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் குருவோட கேது, இது ஒரு வகையில் குரு கேது கேல யோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் குரு கேது குருனா மூளை, கேது அப்படிங்கிறது தடை. குரு கேது அது நல்ல பிளேஸ்மெண்ட்டில் இருக்கணும். அந்த லக்னத்துக்கு அவர் 6, 8, 12 மறையாமல் இருக்கணும். அவர் உட்கார்ந்துருக்க வீடு நட்பு வீடாக இருக்கணும். குரு கேதுவால் உங்கள் ஜாதகத்தில் பாதிப்பு இருக்குன்னா ரொம்ப சிம்பிளான பரிகாரம். குருனா குழந்தை, கேதுன்னா முடி. டெய்லி உங்கள் குழந்தைய மடியில் வச்சுக்கிட்டு தலையை சீ விடுங்க, ஆட்டோமேட்டிக்காக குரு கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகிடும், அவ்வளோதான். அதே போல் குரு சனியால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா ஜாதகத்தில் குரு சனி அப்படிங்கிறது ஒரு இதில் வந்து தர்மகர்மாதிபதி யோகம்னு இருந்தாலும் குரு சனி பிரம்மகத்தி தோஷம்னு சொல்கிறாங்க. அப்போ உங்கள் குருமார்களோட கால் பிடிச்சி விடுறது, இல்லை குருமார்களுக்கு செருப்பு வாங்கி தானமாக கொடுக்கறது, இதெல்லாம் குரு சனியால் ஏற்படக்கூடிய தோஷங்களை பரிபூர்ணமாக நிவர்த்தி செய்துவிடும். அதே போல் தீர்க்க முடியாத பிரச்சனைங்க, நான் வந்து எதை எடுத்தாலும் பிரச்சனை, எனக்கு எதை எடுத்தாலுமே எதை தொட்டாலுமே நஷ்டம் அப்படிங்கிறவங்க துண்டு வாங்கி தானமாக கொடுங்க. ஒரு புதன்கிழமையில் யாருக்கு கொடுக்கலாம்? அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடியவங்களுக்கு துண்டு வாங்கி தானமாக கொடுங்க. அதே போல் தீராத நோய் பிரச்சனை, அதாவது எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மருத்துவ செலவுகள் இருந்துக்கிட்டே இருக்குது, எங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருமானம் சம்பாதிக்கக்கூடியது இப்போ ஊரா ஹாஸ்பிட்டலுக்கே போயிடுது அப்படிங்கிறவங்க மருத்துவமனையில் வந்து அரசு மருத்துவமனையில் பல இடங்களில் வந்து பெட் வசதி இல்லாமல் இருக்கும். அவங்க படுக்கிறதுக்கு பாய் வாங்கி கொடுங்க. பாய் வாங்கி கொடுத்தா நோய் ஓடி போயிடும் அப்படிங்கிற பழமொழியே இருக்குது. நீங்கள் பாய் வாங்கி கொடுத்து பாருங்கள், பாயை எப்படி சுருட்டி வைக்கிறாங்களோ அதே மாதிரி உங்களை விட்டு நோய் பறந்து போயிடும். ஸோ எல்லா பரிகாரங்களையும் நாம் எப்படி கையாளுறோம் அப்படிங்கிறதுல தான் முக்கியமான விஷயமே இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் புதன் வலிமை இல்லாமல் இருக்கார், உங்கள் குழந்தைங்க நல்லா படிக்கணும், நல்ல அறிவாற்றலோடு இருக்கணும்னா நீங்கள் இந்த மாதிரி ஜோதிட நிலையங்கள், அதே போல் பார்த்தீங்கன்னா லைப்ரரி, அதே போல் ஸ்கூல், இந்த இடங்களுக்கு ஃபேன் வாங்கி தானமாக கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா காலபுருஷனுக்கு 3ங்கிறது புதனோட வீடு, ஃபேன்லேயும் 3 லீஃப் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் புதனுங்கிறது காற்று கிரகம். ஸோ நீங்கள் புதனை வாங்கி சுத்த விட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஜாதகத்தில் புதன் ஆக்டிவேட் ஆகிடுவார். சரிங்களா? அதே போல் புதன் அப்படிங்கிறது எழுத்து, புதன் அப்படிங்கிறது பேச்சு. ஸோ எழுது பொருட்கள் சம்பந்தமான விஷயங்கள் இல்லை வந்து நல்லா வந்து புதன் நல்லா இன்னும் வலிமையாக இருக்கணும் அப்படின்னா இப்போ நாம் பேசுகிறத எல்லா இடமும் கேட்கறதுக்கு மைக்கு பயன்படுது. சரிங்களா? அப்போ ஒலிபெருக்கி கோயில்களுக்கு நீங்கள் மைக் செட்டு வாங்கி தானமாக கொடுக்கறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஸோ ஒவ்வொரு கிரகத்தையும் நாம் எப்படி இயக்குறோம், நாம் எப்படி செயல்படுத்துகிறோங்கிற மாதிரி அது ஆட்டோமேட்டிக்காக இயங்க ஆரம்பிச்சிடும், உங்கள் வாழ்க்கையை மாற்ற ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதே போல் வீடு, ஒரு வீட்டில் மன நிம்மதி இருக்கணும், அந்த வீட்டில் எப்போவுமே லக்ஷ்மி கடாட்சம் இருக்கணும். எல்லாரும் இதானே விரும்புகிறாங்க. சரிங்களா? எப்போவுமே வெள்ளிக்கிழமையில வீடை க்ளீன் பண்ணாது, இது எல்லாருக்கும் தெரியும். வெள்ளிக்கிழமையில க்ளீன் பண்ண, வியாழக்கிழமை க்ளீன் பண்ணிவிட்டு உங்கள் வீடு சிறப்பாக இருக்கணும்னா மலர் மருந்தில் நீங்கள் என்ன செய்யணும், ஒயிட் செஸ்னட் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை வாங்கி வீட்டில் போட்டு மாவு போட்டு தொடச்சி விடுங்க. ஈவினிங் வேலையில் ஸ்வீட் செஸ்னட்டை வீடு ஃபுல்லாக தெளிச்சு விடுங்க. ஆட்டோமேட்டிக்காக வீட்டில் டிவைன் எனர்ஜி பரிபூர்ணமாக கிடைச்சிரும். அதே போல் யார் வீட்டில் என்ட்ரன்ஸில் கற்றாழை செடி இருக்கோ அவங்க வீட்டுக்குள்ள துர்சக்திகள் வராது. முள் இருக்கக்கூடிய செடிகள் தாண்டி நாம் போகும்போது நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய துர்சக்திகள் அனைத்துமே இந்த முள் செடிகள் எடுத்துக்கும். ஸோ யார் வீட்டில் கற்றாழை வளர்க்குறீங்களோ அவங்க வீட்டில் நெகட்டிவ் வைப்ரேஷனுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல் நீங்கள் தெய்வ வழிபாடுகள் நிறைய பண்ணக்கூடிய உங்கள் வீட்டில் நிச்சயமாக மருதாணி செடி வச்சுருங்க. மருதாணி செடி வைக்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போல் மருதாணி அரைச்சி அதை கொஞ்சமாக உருட்டி உங்கள் வீட்டு நிலைப்படியில் ஒட்டிருங்க. ஏன்னா எப்போவுமே லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய இடமா நம்ம படியை தான் சொல்கிறோம், நிலைப்படியை தான் சொல்கிறோம். ஸோ மகாலட்சுமியின் அம்சமாக இருக்கக்கூடிய மருதாணியை அரைச்சி நீங்கள் கைக்கு வைக்கும் போது கொஞ்சோண்டு எடுத்து உருட்டி நிலைப்படியில் வச்சுருங்க. அடுத்த தடவை நீங்கள் புதுசாக அரைக்கும் போது அதை மாற்றிடலாம். ஸோ ஒவ்வொன்றையும் நாம் இயக்க விதத்தில் அது இயங்கும், நாம் அதுக்கு மாதிரி இயக்கிக்கலாம். சரிங்களா? அதே போல் நம்ம ஜாதகம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி நாம் இருக்கணும். நாம் சிம்பிளாக தான் இருக்கணும். நம்ம ஜாதகத்தின் அமைப்பின்படினா நம்ம சிம்பிளாக தான் இருக்கணும். ஆடம்பரமாக தான் இருக்கணும்னா ஆடம்பரமாக இயக்கணும். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருந்தால் எப்படி இருக்கணும்? நல்லா சுபிக்ஷமாக இருக்கணும். அதே போல் கிரகங்கள் வந்து நீசம் அப்படின்னு சொல்கிறோம். நீசம் அப்படின்னா அந்த விஷயமே கிடைக்காதுங்கிறதெல்லாம் அர்த்தம் கிடையாது. ஐயோ இவருக்கு சுக்கிரன் நீசமாயிட்டு இவருக்கு வந்து திருமணமே ஆகாது, அந்த கான்செப்டே கிடையாது. அப்போ அந்த விஷயத்தில் அவர் அலர்ட்டாக இருப்பார். யாருக்கெல்லாம் சுக்கிரன் ஜாதகத்தில் நீசமாக இருக்கோ அவங்க சொந்த கார் வச்சுக்கிறத விட வாடகை காரில் போகிறதுக்கு விருப்பப்படுவாங்க. ஏன்னா அவருக்கு அது மேலே ஒரு அலர்ட்னஸ் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் நீசம் ஆயிடுச்சு, நாம் இதுக்கு போனோம்னா மெயின்டெனன்ஸ், புது கார் வாங்கினா மெயின்டெனன்ஸ், சர்வீஸ் சார்ஜ் எல்லாமே இருக்குது. ஸோ இன்றைக்கி ஒரு காரில் போகலாம், நாளைக்கு ஒரு காரில் போகலாம். ஸோ ஒரு கிரகம் நீசம் ஆயிட்டா அது மேலே அவங்களுக்கு அதீத அக்கறை வந்துடும். அதே போல் சுக்கிரன் ஜாதகத்தில் உச்சம் பெற்றவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா ரொம்ப லக்ஸூரியஸாக இருப்பாங்க. அவங்களுக்கு சாதாரண, ஏன் அப்படின்னா வந்து சுக்கிரன் வந்து நாலாம் இடத்தோட தொடர்பு கண்டுடுச்சுன்னா அவங்க வந்து மிகப்பெரிய சுகவாசி, எப்போவுமே சுகத்தை மட்டுமே எதிர்பார்க்கக்கூடியவர்கள். அவங்க எப்போவுமே கம்ஃபர்ட் ஜோனில் இருந்தால் தான் அவங்களுக்கு பிடிக்கும். அவங்க பஞ்சமத்தை கட்டில் படுத்தாதான் அவங்களுக்கு வருமானம் வருமே தவிர தரையில் படுத்து தன்னை சுருக்கிக்க கூடாது. அப்போ ஜாதகம் எப்படி இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி நம்ம ஆக்டிவிட்டீஸை மாற்றி நல்லா இருந்துன்னா கிரகம் நம்மளை இயக்க போகுது, நல்லா இல்லைன்னா நாம் அதை இயக்க போகிறோம். ஸோ நாம் இயக்கக்கூடிய விஷயத்தில் கிரகங்கள் ஆட்டோமேட்டிக்காக இயங்கும். ஸோ எதை பற்றியும் நீங்கள் பயப்பட வேண்டாம், எல்லாத்துக்குமே பரிகாரம் இருக்குது. எல்லா நோய்க்கும் மருந்து இருக்க மாதிரி எல்லா கிரக தோஷங்களுக்கும் பரிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த அண்ணன் பூபதிராஜன் அவர்களுக்கு என் நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.